புனித செபஸ்தியார் ஆதி கிறிஸ்தவ புனிதரும் மறைசாட்சியும் ஆவார் இவர் ரோம பேரரசன் டயோக்லேசியன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக துவங்கிய துன்புறுத்தல்களில் மறித்தார் இவர் பெரும்பான்மையாக மரத்திலோ தூணிலோ கட்டப்பட்டவாறு அம்புகளால் குத்தப்பட்டு சித்தரிக்கப்பட்டாலும் இவர் அங்கு இறக்கவில்லை இவரை அங்கிருந்து ரோம் நகரின் புனிதர் ஐரீன் என்பவர் காப்பாற்றி குணப்படுத்தினார் இதன் பின்பு டயோக்லேசியனின் செயல்களை இவர் சாடியதால் அரசனின் ஆணைப்படி இவரை தடியால் அடித்து கொலை செய்தனர் இவரின் மறை சாட்சியம் முதன் முதலில் நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த நகர ஆயர் புனிதர் அம்புரோஸ் அவர்களின் திருப்பாடல் நூற்றி பதினெட்டின் மறை உரைகளில் காண கிடைக்கின்றது இதன்படி செபஸ்தியாரின் பக்தி மிலன் நகரின் நாலாம் நூற்றாண்டிலேயே இருந்துள்ளது தெரிகின்றது புனித செபஸ்தியாரின் வாழ்க்கை வரலாறு புனித செபஸ்தியார் பிரான்ஸ் நாட்டில் நர்போன் நகரில் கிபி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்து இத்தாலியில் உள்ள மிலன் நகரில் வளர்ந்தவர் செபஸ்தியார் துன்புற்ற கிறிஸ்தவர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு ரோம பேரரசன் காரினஸ் படையில் சேர்ந்தார் தன் வீரத்தாலும் தீரத்தாலும் வெற்றி வாகைகள் பல சூடினார் அரசர்கள் டயோக்லேசியன் மற்றும் அவரது தம்பி மேக்ஸிமியன் ஆகியோர் செபஸ்தியாரின் வீர தீரத்தையும் நற்குணங்களையும் கண்டு வியந்து அவரை தமது படை தளபதியாகவும் நம்பிக்கையுள்ள மெய் காப்பாளராகவும் நண்பராகவும் ஆக்கிக் கொண்டனர் அன்பு பணி செபஸ்தியார் அன்னை மரியாளை தாயாகவும் இயேசு கிறிஸ்துவை தன் அரசராகவும் கொண்டு திருத்தந்தைக்கு அன்பு மகனாக விளங்கினார் தன் பட்டங்களையும் பதவிகளையும் பயன்படுத்தி ஒடுக்கப்பட்ட ஏழைகளுக்கும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அடிமைகளுக்கும் ஆதரவளித்து உதவி வந்தார் துன்பங்களின் தொடக்கம் ரோம பேரரசின் சக்கரவர்த்தி டயோக்லேஷியன் புதிதாக பரவி வளர்ந்து வந்த இயேசு கிறிஸ்துவின் சத்திய மறையின் மேல் வெறுப்பு கொண்டான் கிறிஸ்தவர்களுக்கென்று தனி தலைவர் தனி சட்டம் அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வு அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் என்ற கொள்கை மனிதனுக்கு மனிதன் சமம் என்ற கோட்பாடுகள் எல்லாம் அரசனே தெய்வம் என்ற எண்ணம் கொண்ட டயோக்லோ டயோக்லேசியனின் கோபக் கனலுக்கு நெய் வார்த்தன அவன் தன் தம்பி மேக்ஸிமியனுக்கு கடிதம் எழுதி கிறிஸ்தவர்களை வேரோடு அழிக்க மன்னன் கொண்டான் கொடுங்கோலன் கிறிஸ்தவர்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு பாதி சொத்தும் மீதி என்று ஆணை பிறப்பித்தான் பேராசைக்காரர்களும் கொடியவர்களும் கிறிஸ்தவர்களை பிடித்து கொடுத்து ஆதாயம் தேடினர் கிறிஸ்தவர்களை கொடிய விலங்குகளுக்கு இரையாக்கியும் சித்திரவதை செய்து மகிழ்ச்சி கொண்டனர் மார்க்கஸ் மெர்செல்லியன் ஆகிய இரண்டு சகோதரர்கள் இருந்தனர் இருவரும் திருத்தோன்றர்கள் ஆவர் திருமணமான இருவரும் தமது மனைவியருடனும் குழந்தைகளுடனும் ரோம் நகரில் வசித்து வந்தனர் ரோம கடவுளர்களுக்கு தமது விசுவாசத்தை அறிக்கையிட மறுத்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்ட இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர் தங்கள் வயோதிக பெற்றோரின் விருப்பத்திற்கிணங்க கிறிஸ்தவ மதத்தை மறுதலிக்க தயாராக இருந்தனர் அச்செய்தியை அறிந்த செபஸ்தியார் விரைந்து சென்று வானவர்கள் மறை சாட்சிகளுக்கான மணிமுடியை தலையில் சூடப்போகும் நேரத்தில் வேண்டாம் எனத் தள்ள உங்களுக்கு எப்படி மனம் வந்தது மனிதனாகிய என்னை பார்த்து வெட்கப்பட்டு ஒழிந்து கொள்ளும் நீங்கள் அதிக வல்லமையோடு இயேசு கிறிஸ்து வரும்போது எங்கு சென்று மறைந்து கொள்வீர்கள் என்று பலவாறாக புத்திமதி சொல்லி அவர்களை திடப்படுத்தினார் அவரது இனிமையான மிக்க உரையினால் சிறையில் இருந்த கைதிகள் அனைவரும் திருமுழுக்கு பெற முழுமனதாய் தயாராய் இருந்தனர் ஆனால் சிறை தலைவன் நிக்கோஸ்ட்ரேசஸ் தளபதியே நான் சிறை கதவை பூட்ட வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினான் சிறையில் இருந்த அனைவர் நலனையும் கருதில் கொண்டு கருத்தில் கொண்டு அவன் மனைவி ஜோயே என்பவரிடம் அவனுக்கு புத்திமதி கூறுமாறு செபஸ்தியார் கேட்டுக்கொண்டார் ஆனால் அவள் பக்கவாதத்தால் தாக்கப்பட்டு ஆறு வருடங்களாக ஊமையாயிருப்பதை உருக்கமாய் ஜெபித்து அவள் நாவில் அடையாளம் வரைந்து அவளை பேச வைத்தார் சிறையில் இருந்தோர் அனைவரும் சத்திய மறையை ஏற்றனர் சிறை அதிகாரி நிக்கோஸ்ட்ரேசஸ் மனம் மாறினார் புது கிறிஸ்தவர்களை தம் வீட்டிலேயே பாதுகாப்பாக வைப்பதாக கூறினார் அனைவரும் செபஸ்தியாரின் பாதம் மண்டியிட்டு கடவுளை போற்றினார் திமிர்வாதத்தை குணமாக்குதல் நகர அதிகாரி குரோமோசியஸ் பக்கவாதத்தால் படுத்த படுக்கையாக இருந்தார் சிறையில் நடந்த அருள் அடையாளங்களை சிறை அதிகாரி வழியாக கேள்விப்பட்டு செபஸ்தியாரை தன் வீட்டுக்கு வருமாறு அழைத்தார் வீர தளபதி செபஸ்தியார் இறைவன் பாதம் மண்டியிட்டு உருக்கமாக ஜெபித்து நகர அதிகாரியின் உடம்பில் சிலுவை அடையாளம் வரைந்தார் உடனே நகர் அதிகாரி சுகம் அடைந்தார் அவரும் அவர் மகன் டுபூர்ஷியஸ் என்ற இளைஞனும் கிறிஸ்தவர்கள் ஆயினர் பேராசைக்காரனின் சந்தேகம் ரோமை பேரரசின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வீர தளபதியாக செபஸ்தியார் ரோமானிய இளைஞர்களைப் போல் அன்றி ஒழுக்கத்திலும் நற்குணங்களிலும் சிறந்து விளங்குவதை பார்த்த பேராசைக்காரன் புல்வியன் இவர் கிறிஸ்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகம் கொண்டான் இப்படி இருக்க பங்கிராசை கோர்வீனன் பிடித்து கொடுக்க அவர் வேங்கைக்கு இரையாக்கப்பட்டார் இக்கொடிய காட்சியை கண்டு கண்கலங்கிய செபஸ்தியாரை பார்த்த புல்வியன் இவர் தான் என்பதை உறுதி செய்து கொண்டான் புனிதரின் துணிவு பிறர் ஆஸ்தியின் பேரில் ஆசை கொண்ட புல்வியன் அவரை காட்டிக் கொடுக்க தக்க தருணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தான் செபஸ்தியாரோ தன் சொத்துக்கள் அனைத்தையும் ரகசியமாய் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார் இதை அறியாத புல்வியன் ஒரு நாள் கொழு மண்டபத்தில் நுழைந்து மன்னனிடம் அரசே தளபதி செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்றான் மன்னன் மகா கோபம் கொண்டு புல்வியனை கொல்ல போகும்போது சபஸ்தியார் எழுந்து மன்னா ஆத்திரம் வேண்டாம் நான் கிறிஸ்தவன் தான் கிறிஸ்தவனாய் இருப்பது என் பாக்கியம் என்றார் அமைதியாக மன்னன் அதிர்ந்து போய் அமர்ந்து விட்டான் நன்றி கட்டவன் என்று வாயில் வந்தபடி தளபதியாரை திட்டத் தொடங்கினான் ஆனால் அவர் அஞ்சவும் இல்லை அசையவும் இல்லை மன்னன் தளபதியாரே நீர் உம்முடைய இந்த வேதத்தை விட்டுவிடும் நான் மேலும் உமக்கு பல பட்டங்களும் பதவிகளும் தந்து சிறப்பிக்கிறேன் என் முதன்மை படை தளபதியையும் என் மெய் காப்பாளரையும் இழக்க முடியாது ஆகவே தாங்கள் மறுப்பதாக மட்டும் சொன்னால் போதும் ஏனெனில் சட்டத்தை மாற்ற முடியாது என்று வேண்டினான் ஆனால் செபஸ்தியார் தான் வணங்கும் தேவன் உண்மையானவர் அவரை மறுதலிக்க முடியாது கிறிஸ்து ஒருவருக்கே கீழ்ப்படிய முடியும் என்று உறுதியாக கூறிவிட்டார் ஆத்திரம் கொண்ட மன்னன் மாக்சிமியன் சீடம் அவரை கைது செய்யக் கூறினான் கோத்திராத்தூஸ் மறுக்கவே கோத்திராத்தூஸ் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து உடனே வெளியில் இழுத்துச் சென்று கொல்ல உத்தரவிட்டான் செபஸ்தியார் அம்புகளால் எய்யப்படுதல் வெளிப்படையாக மற்ற கிறிஸ்தவர்களைப் போல் செபஸ்தியாரை கொன்றால் நாட்டில் குழப்பம் உண்டாகும் என்று அஞ்சிய மன்னன் அவரை ரகசியமாய் ஒரு அறையில் வை அடைத்து வைத்தான் ஆப்பிரிக்க நாட்டு வில் வீரன் அபாக்கியானை அழைத்து செபஸ்தியாரை இன்று இரவே இரண்டு மணிக்கு மேல் காட்டுப்பக்கம் கொண்டு சென்று மரத்தில் கட்டி வைத்து அணு அணுவாக வேதனைப்படுத்தி சல்லடையாக அம்பால் துளைத்து சித்திரவதைப்படுத்தி கொள்ளுங்கள் தலை இதயம் வயிறு போன்ற வறும இடங்களில் அம்பு எய்து உடனே கொன்றுவிடக்கூடாது என்று கோபாவேசமாக மாக்சிமியன் கட்டளையிட்டான் முழந்தால் படியிட்டு ஒரு வானதூதன் போல் இரு கைகளையும் விரித்து ஜெபித்துக்கொண்டிருந்த செபஸ்தியாரை பார்த்து வியந்து வணங்கினான் அபாக்கியான் பின்னர் மன்னன் கட்டளையை நிறைவேற்ற அழைத்துச் சென்றான் பட்டமரம் பூத்த காட்சி காட்டில் பட்டமரத்தில் கட்டி வைத்து மன்னனின் கட்டளைப்படி அம்பால் எய்தனர் வில் வீரர்கள் இறந்துவிட்டார் என நினைத்து கட்டுகளை அவிழ்க்க மறித்தவர் போல் கீழே விழுந்தார் செபஸ்தியாரை கட்டி வைத்த பட்டமரம் பட்டொளி வீசி பூத்து குலுங்கியது வில் வீரர்கள் அஞ்சின் நடுங்கி ஓடினர் அவ்வேளையில் அங்கு வந்த சில கிறிஸ்தவ வீரர்கள் செபஸ்தியாரின் உடலில் உயிர் இருப்பதைக் கண்டு இரேனே அம்மாள் என்ற கிறிஸ்துவ பெண்ணின் வீட்டில் சேர்த்தனர் மருத்துவ குருவால் சிகிச்சை அளிக்கப்பட்டு மயக்கம் தெளிந்தார் செபஸ்தியார் தான் பெரிய வேதனைக்கு பின்னும் இவ்வுலகிலேயே இருப்பதை நினைத்து வருந்தினார் கருப்பின் சிகரம் கால் ஊன்றி நிற்கும் வலு பெற்றவுடனே கொடியவன் கொடுங்கோன்மையை எதிர்த்து குரல் எழுப்பி தட்டி கேட்கப் போவதாக கூறினார் வேண்டாம் என்று குருவானவரும் மற்றவர்களும் தடுத்தனர் ரோம பிரபு பபியானின் ஒரே மகள் பபியோலா மன்னனிடம் இனி மேல் செல்ல வேண்டாம் என்று பணிந்து வேண்டியும் செபஸ்தியார் சம்மதிக்கவில்லை ஆகவே அவருக்காக பரிந்து பேச அவளே மன்னனிடம் சென்றாள் வேத சாட்சி முடி கிபி இரநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் நாள் செபஸ்தியார் மீண்டும் கால் ஊன்றிய முதல் நாள் செபஸ்தியார் மாடி மீது நின்றபடி மாக்ஸ்மியா மாக்சிமியா என்று அவனை பெயர் சொல்லி அழைத்தார் இரேனே அம்மாவின் வீடு அரண்மனைக்கு அருகில் இருப்பதால் அருகில் என்பதால் மன்னன் அவனை கண்டான் அவர் உயிருடன் எழும்பும் தோலுமாக இருப்பதைக் கண்டு வானுலகிலிருந்து நம்மை சவிப்பதற்காக அனுப்பப்பட்டாரோ என்று அஞ்சி நடுங்கினான் அவர் மேக்ஸிமியா கொடுங்கோலனே குற்றமற்றவர்களையும் கொன்று குவிக்கிறாயே இதோ தெய்வ கோபாக்கினை என்னும் இடி உன்மேல் உன் விழப் விழப்போகிறது மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் தப்பி பிழைப்பாய் இல்லையேல் காப்பாற்றுவார் இல்லாமல் அழிந்து போவாய் கடவுளின் பெயரால் உன்னை எச்சரிக்கிறேன் என்றார் செபஸ்தியார் கோபம் கொண்ட மன்னன் அவர் உயிருடன் இருப்பதைக் கண்டு அவரை இழுத்து வந்து தன் முன்னிலையில் தடியால் அடித்து கொள்ளுமாறு ஆணையிட்டான் கண் எதிரில் நடந்த படுகொலையைக் கண்ட பபியோலா வெதும்பி இல்லம் சென்றாள் கிறிஸ்தவலானாள் காலமெல்லாம் கண்ணியாக வாழ்ந்து தன் வாழ்வை இயேசுவுக்காகவும் தன் பெருஞ்செல்வத்தை ஏழை எளியொருளுக்காகவும் செலவிட்டாள் உடல் அடக்கம் செபஸ்தியாரின் உடல் கல்லுடன் கட்டி சாக்கடையில் போடப்பட்டது அன்று இரவே நம் புனிதர் பங்கிராசின் அன்னை லூசினாவின் கனவில் தோன்றி தன் உடல் இருக்கும் இடத்தை தெரிவித்தார் அப்புண்ணியபதி உடனே ஆட்களை அனுப்பி அவ்வுடலை எடுத்து வரச் செய்தார் செபஸ்தியாரின் திருவுடல் சுரங்கக் கல்லறையில் புனித ராயப்பர் சின்னப்பர் கல்லறைகளுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது இன்றும் அச்சுரங்கம் புனித செபஸ்தியார் சுரங்கம் என்று அழைக்கப்படுகிறது கொடுங்கோளர்களின் அழிவு சில வருடங்களுக்கு பின் ரோமை பேரரசன் தியோக்கிலேசியனும் அவன் தம்பி மேக்சிமியனும் கொன்ஸ்தந்தன் என்னும் சிற்றரசனிடம் போரிட நேர்ந்தது திருத்தந்தை ஆசியுடன் கான்ஸ்டான்டாயன் மன்னனின் படைகள் சிலுவை கொடியை முன்னிறுத்தி போரிட்டன சிலுவை கொடியை கண்ட தியோக்கிலேசியன் மாக்ஸிமியன் படைகள் சிதறண்டு போயின செபஸ்தியார் கூறியது போல மேக்சிமியனும் தியோக்கிலியேசியனும் மாட்சியெல்லாம் இழந்து நாய்களைப் போல் விரட்டப்பட்டனர் தியோக்கிலேசியன் திபேரி ஆற்றில் விழுந்து மடிந்தான் மாக்ஸ்மியன் கஞ்சிக்கு காற்றாய் பறந்து அலைந்து மடிந்தான் கிறிஸ்தவர்களின் வெற்றி கான்ஸ்டான்டைன் மன்னன் வெற்றி பெற்றதும் தன் மணி மகுடத்தை திருத்தந்தையின் காலடியில் வைத்தான் அவர் ரோம பேரரசனாக அவனுக்கு முடி சூட்டினார் கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை அளிக்கப்பட்டது கிறிஸ்தவ மதம் அரசாங்க மதமாக மன்னனாலும் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது சிறைப்பட்ட கிறிஸ்தவர்களால் கட்டப்பட்ட கொழு மண்டபம் அன்னை மரியாலின் ஆலயம் ஆக்கப்பட்டது வேத சாட்சியின் ரத்தம் திருச்சபையின் வித்து என்பதற்கிணங்க ரோம பேரரசு கிறிஸ்தவ பேரரசா பேரரசாக மாறியது